அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னென்னா, இன்றைக்கி தமிழ்நாட்டோட பெரும்பாலான இடத்துல நடவு செஞ்சிருக்க ஒரு முக்கியமான பயிர் மக்காச்சோளம். இந்த மக்காச்சோளத்தோட நான் சொல்ல வர்ற முக்கியமான பாயிண்ட் என்னென்னா, சர்வசாதாரணமாக 80,000லேருந்து 1,20,000 பயிர்கள் ஒரு ஏக்கர் நிலத்தில் இருக்கும். அவ்வளவு எண்ணிக்கையில் இருந்து அதிகமான கதிர்கள் தர வேண்டிய ஒரு பயிர். ஒரு ஏக்கருக்கு 3.5 டன்னு, அதாவது 3500 கிலோலேருந்து 4000 கிலோ கிடைக்கணும்னா, அந்த அளவுக்கு விளைச்சல் கிடைக்கணும்னா அந்த அந்த கதிரும் முழு கதிர்லேயும் பருப்பு இருக்கணும். அந்த பருப்பு நல்லா எடையோடு இருக்கணும். இப்படி இது இருக்கணும் அப்படின்னு சொன்னாலே நீங்கள் கண்டிப்பாக ஆரம்பத்திலேருந்து கவனிக்க வேண்டியது, தரமான விதைகள் வாங்கி நடவு பண்ணி இருந்திருக்கணும், அல்லது நடவு பண்ண போகிறவங்க தரமான விதை வாங்கி பண்ணுங்கள். அந்தந்த பகுதிக்கு ஏற்ற ரகங்களை நடுங்க. தரைப்பகுதியில் ஜீவாமிர்தம் இருந்தால் கொடுத்துக்கிட்டே இருக்கணும், மீனமிலம் இருந்தால் கொடுக்கணும், அல்லது பஞ்சகாவியா அல்லது ஹியூமிக் அமிலம், இதை கலந்து ஒவ்வொரு 10 நாளைக்கு ஒரு முறை கொடுத்துக்கிட்டே வரணுங்க. இதில் ரொம்ப ரொம்ப முக்கியமானது என்னென்னா, ஆரம்ப காலத்தில் 15வது நாளும் 30வது நாள் அல்லது 20வது நாளும் 40வது நாளும் 100 லிட்டர் தண்ணியில் 1 லிட்டரு 1 litre Pseudomonas, 1 litre Bacillus thuringiensis, 200 gram Solubar அப்படிங்கிற போரான் பவுடர், அரை லிட்டரு ஹியூமிக் அமிலம், அரை லிட்டரு கடல் பாசி உரம், இது கலந்து தெளிச்சிடணுங்க. வாய்ப்பு கிடைக்கிறப்பெல்லாம் தெளிச்சிடணும். அந்த புழு இருக்குது பார்த்தீங்களா, அந்த புழுவை எடுக்கிறதுக்கு தான் அந்த பேசிலஸ் துரிஞ்சியன்சிஸ் நம்ம கொடுக்குறோம். 100 லிட்டருக்கு 1 லிட்டரு கலந்து 1 கிலோ நாட்டு சர்க்கரை கலந்து வச்சுட்டு தெளிக்கிறோம். அதுக்கு பதிலாக தான் நம்ம இதெல்லாம் கலந்து தெளிக்கிறோம். எந்த இடத்துல பயிர்கள் வரப்புலன்னு பார்த்தா ஒரே உயரம் இருக்கணும். ஒரு உயரம் இல்லாமல் மேடு பள்ளமாக எங்கே இருக்கோ, எங்கே மேடு பள்ளமாக இருக்கோ அந்த பள்ளமான இடங்களில் படுற மாதிரி தெளிக்க வேண்டிய தெளிப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். இதெல்லாம் மேலே தெளித்து கீழே தரைவழி வாய்ப்பு இருந்தால் 200 லிட்டர் தண்ணியில் 3 லிட்டர் மீனமிலத்தோட 1 லிட்டர் ஹியூமிக் அமிலம், 1 லிட்டர் கடல் பாசி உரம் கலந்து தரையில் கொடுக்கணும். 50வது நாளுக்கு அப்புறம் 200 லிட்டர் தண்ணியில் 3 லிட்டர் மீன் அமிலமோ 1 litre potash bacteria, 1 litre rhizobium, பக்கத்தில் அக்ரி ஆஃபீஸில் கிடைக்கும், இல்லை வெளியில் கிடைக்கும். சாம்பல் சத்துக்காகவும் நுண்ணூட்ட சத்துக்காகவும் இதை கலந்துக்கிறோம். இன்னும் சொல்லப்போனால் நுண்ணூட்ட சத்துக்காக கடல் பாசி உரம் கலந்துக்கிறோம். இதை கலந்து இதை வந்து நம்ம தரைவழியில் பாய்ச்சிக்கிறோம். பயிர் முடிகிற வரையிலும் நம்ம பாய்ச்சணும். இதை செய்யும்போது என்ன ஆகும் அப்படின்னா, முழு கதிர்களும், அதாவது ஒரு கணக்கு என்ன இருக்குது அப்படின்னா, ஒரு மக்காச்சோளம் ஒரு கதிரில் 1000 மணிகள் இருக்கணும். 1000 மணிகள் இருக்கணும். அப்போ அந்த 1000 மணிகள் வரணும்னா ஆரம்பத்தில் பயிர் ஆரம்பிக்கிறப்ப போரான் சத்து கொடுத்துருக்கணும். பூ எடுக்கிறப்பையும் போரான் சத்து கொடுக்கணும். ஒரு சில நேரம் செம்மண் நிலத்தில் போட்டிருக்கிறவங்க நம்ம என்ன பண்ணலாம்னா, வாய்ப்பு கிடைச்சா சூடோமோனஸை பவுடராக கலந்துக்கணும். திரவமெல்லாம் பவுடராக கலந்துக்கணும். பவுடரில் என்ன முக்கியம், அதில் சுண்ணாம்பு பவுடர் இருக்கும். சுண்ணாம்பு பவுடரில் தான் அதை போட்டு கலங்கியிருப்பாங்க. அப்போ அந்த சுண்ணாம்பு தன்மை அந்த பயிருக்கு தேவை. சுண்ணாம்பு, போரான், சிலிக்கான் இந்த மூணும் தான் ஒரு பயிரோட வாழ்க்கைக்கு ரொம்ப முக்கியம். சுண்ணாம்பு, போரான், சிலிக்கா இது மூணு இருந்தால் பயிர் ஸ்ட்ராங்காக இருக்கும். அப்படி இருந்தால் ஒரு புழு வந்து கடிக்காது, ஒரு பூச்சி வந்து கடிக்க முடியாது, கடினமாக இருக்கும். அதனால் இந்த மூணு சத்து முக்கியம். அதுக்கு தான் நான் இதெல்லாம் தெளிக்க சொல்கிறேன். இதை தெளிங்க, பயிர் நல்லாயிருக்கும். தரையில் கொடுங்க, முழுமையான விளைச்சல் கிடைக்கும். ஒரு ஏக்கருக்கு 3.5 டன் எடுத்து ஆகணும். அந்த கவனத்தோடு செய்யுங்க. இவ்வளோ நாள் கொடுக்கலனாலும் இனிமேலாவது கொடுங்க. சரிங்களா? மீண்டும் சந்திப்போம்.